வாழைப்பழம் இரட்டை இரட்டையாக வர காரணம் என்ன? என்னுடைய தோட்டத்துலேருந்து ஒரு வாழைக்கொலையை வெட்டிட்டு வந்தேன். அதாவது அந்த வாழைக்கொலைக்கு மொத்தம் ஏழு படலை இருந்து, அந்த ஏழில் முதல் படலையில் பதினாறு வாழைப்பழம். அந்த பதினாறு வாழைப்பழமும் ஒட்டி ரெண்டு ரெண்டாக சேர்ந்துருந்து, இதை பார்த்தீங்கன்னா தெரியும், சேர்ந்துருக்கு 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 சேர்ந்துருக்கு. இது எல்லாமே சேர்ந்து சேர்ந்து இருக்குது. இந்த பழம் ஏன் ரெண்டும் சேர்ந்து சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். ஒருவேளை நிறைய வாழைப்பழம் இருந்ததுனால, அந்த முதல் படலையில் நிறைய வாழைப்பழம் இருந்ததுனால அது சேர்ந்துருந்தா, இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் உண்டா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் பழத்தை சாப்பிட்டு காட்டுறேன். ஒன்று வேணுமா? ஓகே. ஆ, பழம் சேரலை. ஓகே, தனித்தனியாக தான் இருக்குது. அதை எப்படி காட்டு? ரெண்டும் தனித்தனியாக தான் இருக்கா? ம், சாப்பிடலாம். ஒன்றும் எடு. ஆக்சுவலாக நம்ம வாழைப்பழத்தை நம்ம சாப்பிடுவோம், பழத்தை சாப்பிடுவோம்.
செடிகளுக்கு போடலாம்.
தோலை நம்ம என்னென்னா செடிக்கு போடலாம். சரியா? செடிக்கு போடலாம், நல்லாயிருக்கும். இல்லை வீட்டில் ஆடு மாடு அந்த மாதிரி இருந்தாலும் போடலாம். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இப்படி கொடுப்போம் உங்களுக்கு சாப்பிட. ஆக்சுவலாக வாழைப்பழம் நான் சாப்பிடுவேன், தோலை இவன் சாப்பிடுவான். அதாவது எங்கள் கிராமத்தில் பூங்கள்ளி அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய முழுமையான பெயர் பூங்கதளி. இந்த பூங்கதளி பழம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? சாதாரண கதளி பழம் அதாவது ஒரு கிலோ எழுபது ரூபா அப்படின்னா இதனுடைய விலை நாற்பது ரூபா அந்த அளவில் தான் இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல இனிப்பாக இருக்கும். அதை விட நல்ல இனிப்பாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.